அரவக்குறிச்சியில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை இணைந்து பேரணியில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடையே சாலை விதிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேரணி இன்று நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணிக்கு அரவக்குறிச்சி வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் குண்டுமணி தலைமை தாங்கினார். அரவக்குறிச்சி ஊரக உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் போக்குவரத்து துறை அலுவலர்கள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் என சுமார் 80 பேர் கலந்து கொண்டனர். அரவக்குறிச்சி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் தொடங்கி அரவக்குறிச்சி காவல் நிலையம் வழியாக அரவக்குறிச்சி தாலுகா அலுவலகம் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் இந்த பேரணி நடைபெற்றது. பேரணியில் பங்கேற்றவர்கள் தலைக்கவசம், இருக்கை பட்டை அணிந்து வாகனத்தை இயக்க வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணியின் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டு சாலை பாதுகாப்பு குறித்த உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது.
சுக்கலில சுத்திக்கிட்டு சுக்கலில சுத்திக்கிட்டு சீரழிஞ்சு போன.